அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இன்னைக்கு தை 1, அதாவது தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். அதோட நம்ம நிறைய காயகல்ப மருந்துகள்லாம் பார்த்துட்டு வந்தோம். இந்த வட்டம் ஒரு தடவைக்கு மேலே சிவகரந்தையை பற்றி நம்ம போடலை. சிவகரந்தை கற்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதாவது இப்போ இந்த பாருங்கள், நிழலில் வீட்டுக்குள்ளேயே காஞ்சிக்கிட்டு இருக்கு. இது வந்து இப்படி தான் மூலிகையை வந்து காய போடணும். அதுக்கடுத்து அன்றைக்கி வீடியோவில் காட்டின மாதிரி இப்படி காஞ்சதை எடுத்து பொடி பண்ணி மீண்டும் பச்சை சாறு விட்டு அரைச்சி பாவனை செய்து அதுக்கு பிறகு நம்ம பால் பிட்டு செஞ்சு பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தும்போது அதில் சிவகரந்தை உப்பையும் சேர்த்து பயன்படுத்தணும். அப்போ சிவகரந்தை உப்பு சேர்த்து பயன்படுத்தும்போது நெய், பால், தேன் எல்லாம் சாப்பிட சொல்லியிருப்பாங்க. ஆனால் நாங்கள் பல வருஷமாக அந்த சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அதில் என்ன அனுபவம் அப்படின்னா, தேனில் சாப்பிடும்போது அதிகமாக உஷ்ணம் உண்டாகுது. அப்போ நெய்யில் சாப்பிடும்போது அந்த உஷ்ணம் வராது. அப்போ நெய்யில் சாப்பிடும்போது வந்து தனியாக நெய்க்கு பதில் நாட்டு மாட்டு நெய் வர வச்சு அதிலேயே சிவகரந்த சாறை வச்சு அதை காய்ச்சி அந்த நெய்யும் தோட்டம் புதுசாக கொடுக்கும். அதையும் காய்ச்சி வச்சு இப்போ ஆள்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. தேவைப்படுறவங்க வந்து நம்ம நிறையா வந்து சிவகரந்த உப்பு, சிவகரந்த நெய், இது மாதிரி சுத்தி செய்த சிவகரந்த பொடி அத்தனையும் சாப்பிடலாம். 9 மாதம் 10 மாதம் வரைக்கும் தொடர்ந்து சாப்பிடலாம். இது வந்து பெரிய காயகல்ப மருந்து. இந்த கீழே காயப்பட்டதுக்கு அப்புறமே உப்புக்கு எடுக்கக்கூடியது. இது வந்து நல்லா முத்திருச்சு. முத்துனதில் மட்டும்தான் உப்பு வரும். அதனால் உப்புக்கும் தேவையான அளவுக்கு நாங்கள் மூலிகை எடுத்து வச்சுருக்கோம். ஏன்னா போன வருஷம் வந்து நிறையா காங்கலை, எங்களுக்கு சிவகரந்தை வந்து காங்கலை. ஏன்னா வந்து அதிகமான எங்களுக்கு வெளியில் விற்பனைக்கு மொத்தமாலாம் கொடுக்கறதும் கிடையாது. ஆனால் பேஷண்ட்டுகளுக்கு சிவகரந்த லேகியம் இருக்குது. அந்த சிவகரந்த லேகியம் வந்து பெண்களுக்கு கர்ப்பப்பை கட்டி, அதே மாதிரி கேன்சர் சம்மந்தப்பட்ட கட்டி சம்மந்தப்பட்டது, கேன்சருக்குள்ள முக்கியமான மருந்தில் இந்த சிவகரந்த லேகியமும் சேரும். அப்போ அந்த சிவகரந்த லேகியத்தோட அதாவது சிவகரந்தையினால் செய்த ரசபுஷ்பம் சேர்த்து சாப்பிட சொல்லி போகர் வைத்தியம் 700 நூலில் போட்டிருக்கோம். அப்போ அதுக்காக வேண்டி சிவகரந்த ரசம், அதாவது சிவகரந்தை சாறில் நம்ம ரசத்தை சுரு கொடுத்து அது வந்து பஸ்பம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் சிவகரந்த உப்பு, சிவகரந்த மூலிகை, அது மாதிரி சிவகரந்த ரச புஷ்பம், சிவகரந்தையில் இப்படி எல்லா மருந்தும் பயன்படுத்துகிறோம். இதை விட உயர்ந்த மருந்து கடைசியில் சொல்லியிருப்பார். நான் ஒரு மண்டலம் சாப்பிட்டாச்சுன்னா உன் உடம்பு வந்து அதாவது அழியா நிலைக்கு போகும்னு சொல்லி. அதில் வந்து தங்கம், நாகம், மனோசிலை இதெல்லாம் சேரும். அப்படி மருந்துக்காக வேண்டியும் இப்போ 10 கிராம் வந்து தங்கம் வாங்கி ரெடியாக வச்சுருக்கோம். மற்ற மருந்தெல்லாம் சுற்றி ஆகிக்கிட்டு இருக்கு. சுற்றி செஞ்சு முடித்த பிறகு அந்த சிவகரந்த சாறுலேயே அரைச்சி அது புடம் போடணும். ஆனால் புடம் வந்து எப்படி போடணும்னா, அது மண்பானைக்குள்ளே மணலை கொட்டி அதுக்கு நடுவில் பாட்டில் வச்சு அதிலிருந்து கொண்டு வரணும். அதனால் அப்படி மருந்தும் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. அதனால் இந்த மருந்து தேவைப்படுறவங்க வந்து நம்முடைய ஃபோனில் பேசி ஃபோனில் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு கற்ப மருந்து சாப்பிடுங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறையா கற்ப மருந்து நாங்கள் தயாரிச்சுக்கிட்டு வரோம். அதில் இந்த மும்மூர்த்தி கற்பம்னு போட்டோம், அதுவும் ரெடி ஆயிடுச்சு. ஒவ்வொரு மருந்து அதாவது நம்ம வந்து ஆன்மீக வாழ்க்கையில் போய் உடம்பு ஆரோக்கியமாக புதுசாக எந்தெந்த நோய் வந்தாலும் சரி அத்தனையும் தாங்கக்கூடிய அளவுக்கும் எந்த வயசானாலும் சரி அவ்வளோ சுறுசுறுப்பாக வேலை செய்யக்கூடிய அளவுக்கும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறதுக்காக வேண்டி பல கற்ப மருந்துகளும் போட்டுக்கிட்டு வரோம். நம்முடைய சேனலை பார்த்துட்டு வாங்க. மருந்தும் எல்லா மருந்தும் நோய்க்கு மட்டும் இல்லாமல் கற்ப மருந்துகள் நிறைய போட்டுக்கிட்டு வரோம். சாப்பிட்டு வாங்க. அனைவருக்கும் மீண்டும் தை திருநாள் பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி.